ஓம் நமோ நாராயணா. அற்புதமான குபேர ஏகாதசி வரும் புதன்கிழமை வர இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நீங்கள் குபேரரையும் பெருமாளையும் மனதார வீட்டில் வழிபட்டால் எதிர்பாராத பணவரவு வரும். எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கின்றேன். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ஸ்ரீ குபேரபெடுத்த குபேரரின் ஆசிகள் கிட்டட்டும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. புதன்கிழமையில் வரக்கூடிய எல்லா விரதமும் குபேர விரதம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் புதன்கிழமையே குபேர தினம். அன்றைய தினத்துல இந்த மாசி மாதத்தோட தேய்பிறை ஏகாதசி வருகிறது. ஏகமாய் இருக்கக்கூடிய சக்தியை நம்முள் உணரக்கூடிய ஒரு நாள். அதனாலதான் ஏகாதசி என்று உணவு எடுத்துக்கொள்ளாமல் எம்டியா உங்களை வைங்க, மைண்ட்லையும் பாடியிலையும். அப்படி வைக்கும்போது நீங்க உங்களுக்குள்ள ஒரு சக்தி உணர்வை உணர முடியும். அது உங்களை புத்தியை தெளிவு செய்ய வைக்கும். சக்தியும் புத்தியும் உங்களுக்கு வழி நடத்தும் போது நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். ஸோ வரும் புதன்கிழமை எந்திரித்து ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து நீங்க உங்க வீட்டுல அழகாக ஒரு விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி ஒரு கிண்ணத்துல துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காயை வச்சு ஏழு எண்ணிக்கை, அதாவது ஏழாம் நம்பர் வர மாதிரி தொடங்குற மாதிரி ஒரு பணத்தாள், இந்த மாதிரி ஏழாம் நம்பர் தொடங்குற மாதிரி ஒரு பணத்தாளையும் அங்கே வைங்க. அது எத்த எத்தனை ரூபாங்கிறது முக்கியம் இல்லை, பத்து ரூபாவும் இருக்கலாம், ஐநூறு ரூபாவும் இருக்கலாம். அந்த பணத்தாளை வச்சுட்டு நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து ஓம் நமோ நாராயணாய இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இருபத்தி ஏழு முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கு அப்புறம் இந்த நாள் முழுவதும் நான் விரதம் இருக்க போறேன், எனக்கு சகல செல்வங்களும் பெருக வேண்டும், எதிர்பாராத பெரும் பணம் என்னிடம் வந்து குவிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொண்ட பிறகு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் எது செய்தாலும் லலிதம் லம்போதரம் என்கின்ற மனநிலையிலேயே இருங்கள். மாலை ஒரு நான்கிலிருந்து ஐந்து மணிக்கு மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு, காலையில பூஜை முடிஞ்சோடனே துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கணும். மீண்டும் ஒரு முறை மாலை குளித்து விட்டு உங்க வீட்டில் பச்சரிசியால செஞ்ச தயிர் சாதம், முடிஞ்சா ஒரு புது மண் தட்டோ மண் பானையோ வாங்கிக்கங்க. இல்லைன்னா ஒரு வாழை இலையை போட்டு பச்சரிசி சாதத்தை பரப்பி விட்டு அதுல மாதுளை மலத்தால நாமத்தை போட்டு விட்டு அதற்கு முன்னாடி ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வெள்ளை நிற மலர்களாலேயோ காசாலேயோ அந்த குத்து விளக்கை மகாலட்சுமிக்குரிய நூத்தி எட்டு மந்திரங்கள், நான் உங்களுக்கு மகாலட்சுமி போற்றியான நூத்தி எட்டு மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் லிங்க் அனுப்புகிறேன். அதில் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக்கிக்கங்க. அதில் உங்களுக்கு அனுப்புவோம். It's free membership தான். அந்த மந்திரத்தை அனுப்புகிறேன். அதை முழுமையாக ஒரு முறை படிச்சுட்டு நமஸ்தே சுமகாமாயி என்று வரக்கூடிய லட்சுமி அஷ்டகத்தை முழுமையாக படியுங்கள். படித்து முடித்த பிறகு நீங்க கனகதார சோஸ்திரம் ஒரு முறை படிச்சுட்டு அந்த பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் ஒரிஜினல் புனுகை தடவி சென்டர்ல உங்க பேரோட முதல் எழுத்து, புனுகுல எழுதணும், பேனால் எழுதக்கூடாது. உங்க பேர் வந்து இப்ப குபேரர் அப்படின்னா கு அல்லது கே அப்படின்னு புனுகுலை எழுதிட்டு அந்த பணத்தாளை கொண்டு போய் இந்த வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தயிர் சாதமெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த புனுகு தடவி இந்த பணத்தாளை கொண்டு போய் உங்க கல்லாப்பட்டியில வைங்க. அடுத்த ஏகாதசிக்குள்ள ஏதோ ஒரு எதிர்பாராத திடீர் பணவரவு வரும்னு நம்புங்கள், செய்யுங்கள், நடக்கும். அதற்கு அப்புறம் அந்த பிரசாதத்தில் சாப்பிட்டு இரவு வந்து தரையில படுத்து உறங்கிட வேண்டும். உறங்கிவிட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சூரியனை பார்த்து ஓம் சூரிய நாராயண நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை ஜபம் செய்யுங்கள். பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கும். மகா சிவராத்திரிக்கு மிக அருகில இருக்கும். ஸோ இதிலிருந்து நீங்க சிவராத்திரி விரதத்திற்கு, சிவராத்திரி கொண்டாட்டத்திற்கு உங்கள் உடலையும் மனதையும் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை யார் செய்ய போறீங்க? நாராயணா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் ஊதுற வலம்புரி சங்கு வேணும் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம கிட்ட இருக்கு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்களுக்கு வீட்டில் தரோம். ஸோ இதோட சேர்ந்து இதை பயன்படுத்தக்கூடிய புத்தகமும் உங்களுக்கு மெயிலில் அனுப்பி விடுவோம். சங்கு பூஜை எப்படி செய்வது, சங்கை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. ஸோ ஊதக்கூடிய ரெகுலர் வலம்புரி சங்கம் இருக்கு நம்மகிட்ட. ஊதக்கூடிய சங்கு நாமத்தை, சங்கு சத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய சங்கு தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்ற மிக விரைவில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் உங்கள் வாழ்க்கையை நேர்மறை ஆற்றலாய் மாற்றக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. மார்ச் பத்தாம் தேதி ஈரோட்டிலும் மார்ச் பதினேழாம் தேதி பெங்களூரிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். பயிற்சியில் சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரிதமாக பெற்றுக்கொள்ள முடியும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திப்போம். வரும் வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரிக்கு சந்திக்கலாம். வாங்க குடும்பத்தோடு திருவண்ணாமலைக்கு. இரவு முழுவதும் சிவநாமங்கள், சிவசக்தி பூஜைகள், சிவயந்திர வழிபாடுகள், மிக முக்கியமாக முப்பத்தி மூணு நிமிஷம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பெரும் ஆற்றலை மேல் நோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய அற்புதமான சிவகைலாய வாத்தியத்திற்கான ஒரு ஆட்டமும் இசையும் இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் பெறுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கிரிவலமும் என்னுடன் சேர்ந்து நீங்க வரலாம். வாருங்கள். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைக்கு மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரிக்கு வாழ்க. நன்றிகள் கோடி.